பண கொழுப்பு அதிகமாக இருந்தா இதெல்லாம் தேவைப்படும்.
ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நான் பிரேம்குமார். இது நம்ம ரிப்போர்ட்டர் பிரேமின் அரசியல் களம். அரசியல் களத்தில் இன்றைக்கான பிப்ரவரி 11, 12 பார்த்திங்கன்னா மிகப்பெரிய மாற்றங்கள் நிகழக்கூடிய நாளாக வந்து இருக்குது. எல்லா பொலிட்டீஷியன் பார்ட்டிஸும் இந்த ஒரு விஷயத்தை பற்றி தான் பேசிகிட்டு இருக்காங்க. விஷயத்தை அவங்க பண்ணலாட்டி அதை பற்றி பேசுகிறதுல ஒரு நியாயம் இருக்குது. அதை மக்களும் புரிஞ்சுப்பாங்க, கேட்பாங்கங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. அவங்க அதை பண்ணி தான் மேலேயே வந்திருக்கிறாங்க. இப்போ கீழேருந்து ஒருத்தர் மேலே வரணும்னு ட்ரை பண்ணுறாரு. அவர் அந்த விஷயத்தை பண்ணுறதுல எந்த தப்பு இருக்குன்ட்டு எனக்கு தெரியலை. ஏன்னா பல வருஷ காலமாக ஆட்சியில் இருக்கக்கூடிய பாஜக, பிஜேபி பார்ட்டிஸ் கூட இந்த ஒரு விஷயத்தை பண்ணி தான் மேலே வந்திருக்கிறாங்க. அதே மாதிரி 10 வருஷமாக ஆட்சியை பிடிக்க முடியாமல் கஷ்டப்பட்டுட்டு இருந்த டிஎம்கேவும் இந்த ஒரு விஷயத்தை பயன்படுத்தி தான் ஆட்சியை பிடிச்சிருக்காங்க. அதாவது இந்த ஒரு பர்டிகுலர் விஷயம் மட்டும் காரணம் அப்படின்ட்டு சொல்லிட முடியாது. இந்த ஒரு விஷயத்தும் காரணமாக இருக்க போய் தான் அவங்க ஆட்சியை பிடிச்சிருக்காங்க அப்படின்ட்டு நான் சொல்லுவேன். என்ன நானே குழப்புற மாதிரி பேசுகிறேன்னா என்ன விஷயம் விஷயங்கிறியா என்ன விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா தான் அதில் ஒரு விஷயம் இருக்குது. எல்லா அரசியல் கட்சிகளும் இந்த தேர்தல் வியூக வடிவமைப்பாளர், அதாவது அந்த கட்சிக்கு ஒரு அட்வைஸாக இருக்கட்டும், ஸ்ட்ராட்டஜி சொல்லி கொடுக்கறதுக்கு ஒருத்தவங்களை வச்சுருப்பாங்க. அவர் ஒரு மிகப்பெரிய எக்ஸ்பீரியன்ஸான ஆளாக இருக்கலாம், அவருடைய ஸ்ட்ராட்டஜிஸ் எல்லாம் கரெக்டாக ஒர்க் ஆகிருக்கலாம், அவருடைய கணிப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு நபரை எல்லா கட்சிகளுமே வச்சுருப்பாங்க, கண்டிப்பாக வச்சுருப்பாங்க. அப்படி கட்சிகள் இல்லை, அப்படி வைக்கலை அப்படின்னாலுமே இந்த எலெக்ஷன் டைமில் மட்டும் அவங்கள கூட்டிகிட்டு வந்து கோடிகளில் காசு கொடுத்து எங்களுக்கு ஸ்ட்ராட்டஜி சொல்லித்தாங்க அப்படிங்கிற ஒரு நிலையையும் நம்மளால் பார்க்க முடியுது. 2021 எலெக்ஷனில் நம்மளால் பார்க்கவும் முடிஞ்சிச்சு தமிழ்நாட்டில். அப்படி ஒரு நபர், பேர் போன நபர் தான் பார்த்தீங்கன்னா பிரசாந்த் கிஷோர் அப்படிங்கிறவர். இந்த பிரசாந்த் கிஷோரை தவெக தமிழக வெற்றிக்கழக தலைவர் விஜய் சந்தித்து பேசியிருக்கிறாரு. இந்த பேச்சு தாங்க செம ட்ரெண்டாக போயிட்டுருக்கு. இவர் வந்து 2021 லாஸ்ட் எலெக்ஷனில் வந்து நம்ம டிஎம்கேக்கு சப்போர்ட் பண்ணியிருந்தார். இவர் கிட்டத்தட்ட செவரல் பொலிட்டீஷியன் பார்ட்டிஸ்க்கு ஹெல்ப் பண்ணியிருக்காரு. அதே மாதிரி அவங்கள ஜெயிக்கவும் வச்சுருக்காரு. இவருடைய கணிப்பில் வந்து எல்லாமே கரெக்டாக தான் இருக்கும். இவர் தோக்கடிச்சிட்டாங்க, அதாவது இவர் கணிப்பு சொல்லி அது தோத்ததாக வந்து 20-10% அப்படி தான் இருக்கும். முக்கால்வாசி இவர் சொன்னாலே அது கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம அரசியல் களத்தில் இருக்குது. அப்படி பார்க்கும் பொழுது இவர் விஜய், தளபதி விஜய் அவர்களை சந்தித்து பேசியிருக்காரு அப்படிங்கும்போது செம ட்ரெண்ட் ஆகுது இந்த விஷயம். எல்லா பொலிட்டீஷியன் பார்ட்டிட்டையும் போய் கேட்குறாங்க நம்ம மீடியாஸ், என்னாச்சு என்னாச்சு, விஜய் இப்படி சந்தித்து பேசியிருக்காரு, இதனால் உங்களுக்கு எதுவும் பாதிப்பு இருக்கா அப்படி இப்படின்னு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. யார்கிட்டலாம் பேசியிருக்காங்க பார்த்தீங்கன்னா கனிமொழி அவர்கள், சீமான் அவர்கள், அண்ணாமலை அவர்கள், ஜெயக்குமார் அவர்கள், ஏடிஎம்கே முன்னாள் அமைச்சர் அவர்கள், இவங்கள மாதிரி நிறைய பேர்ட்ட மீடியாஸ் போய் கேட்டப்போ அவங்க சொன்ன பதில் தான் ஆச்சரியமாக இருக்குது. ஏன்னா இப்போ சீமான் பார்த்தீங்கன்னா அவர் ஒன்று சொல்லியிருக்காரு. அப்படி ஒன்று சொன்ன காரணத்தினால மட்டும் இப்போ தேவைக்கிலிருந்து ஒரு அறிக்கை பறந்துருக்கு சீமான் மேலே. என்னடா சீமான் ஒன்று நினச்சிட்டு சொல்லியிருக்காரு, ஓஹோ நம்ம வந்து இந்த கட்சி என்ன வேணால் தாக்கிக்கலாம், எவனும் வந்து பேச மாட்டான் மைக்கு பிடிச்சி, அவங்க ஆனால் அறிக்கையிலே வச்சு செஞ்சு விட்டாங்க. சீமான் ஃபஸ்ட்டு சீமான்லேருந்து பார்ப்போம். சீமான் அப்படி என்ன சொன்னாருன்னு பார்த்தீங்கன்னா,
மூளை இருக்கு, காசு தான் இல்லை, அதனால எனக்கு அது தேவையில்லை.
பண கொழுப்பு அதிகமா இருந்தா இதெல்லாம் தேவைப்படும்.
அவருக்கு பண கொழுப்பு, பணம் இருக்குது, அவர் பண்ணுறாரு அப்படிங்கிற மாதிரியான பேச்சுக்களை காலையில் சீமான் மீடியாட்ட பேட்டி கொடுத்துட்டாரு. மீடியா இதை என்ன பண்ணாங்க, வைரலாக்கி விட்டாங்க. அன்னைக்கு சாயந்தரமே தாவேக்காவிலிருந்து ஒரு அறிக்கை வெளியாகுது. என்ன அறிக்கைன்னு பார்த்தீங்கன்னா, சீமான் நீங்கள் இப்படிலாம் சொல்லிட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு தேவைக்கிலேருந்து ஒரு அறிக்கை வருது. அந்த அறிக்கையில் கிட்டத்தட்ட 6-7 பாயிண்ட்டுக்கு மேலே அடுக்கி வச்சுருக்கிறாங்க. சீமானை வச்சு செஞ்சு விட்ருக்காங்க. என்னை பொறுத்தவரையில் அதான். என்ன அப்படி பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு பாயிண்ட் பார்க்கும் பொழுது தேர்தல் வியூக வடிவமைப்பாளர்களை நியமிப்பது அவசியம். எல்லா கட்சிகளுக்குமே இது இருப்பாங்க, அவங்க நியமிப்பது அவசியம், கட்டாய தேவையாக இருக்குது அப்படிங்கிறத விட அவசியம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி நடைமுறை யதார்த்த அரசியல் சீமானவர்களுக்கு இன்னும் புரியவில்லை. நடைமுறையில் என்ன பண்ணால் நம்ம ஜெயிக்கலாம் அப்படிங்கிறத சீமான் இன்னும் புரிஞ்சிக்கல அப்படிங்கிற மாதிரியும், நாங்கள் சட்டமன்றத்தில் பேசுகிறதுக்காக அரசியல் பண்ணுறோம், நீங்கள் பட்டிமன்றத்தில் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு அரசியல் பண்ணிகிட்டு இருக்கீங்க, எல்லா கவுண்டர் கொடுத்து மட்டும் ஆட்சியை பிடிச்சிட முடியாது சீமான் அப்படிங்கிற மாதிரியும் தேவைக்குலேருந்து லெட்டர் வந்திருக்கு. இன்னொன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா, திரள் நிதி நாயகன்னு சொல்லாமல் சொல்லி அடிச்சிருக்காங்க. திரள் நிதி வாங்குவதையே வழக்கமாக வைத்திருக்கிற சீமான் அவர்களே, உங்களை மாதிரி ஆளுக்கு இந்த மாதிரி வியூக வடிவமைப்பாளர்களை வச்சு நாங்கள் அரசியல் பண்ணுறது கொஞ்சம் ஏரியத்தான் செய்யும், தவறாகத்தான் தோணும், அதில் எந்த ஆட்சேபனையும் கிடையாது. திரள் நிதி நாயகன்னு சொல்லாமல் சொல்லிட்டாங்க. ஒவ்வொரு தேர்தலையும் ஒரு கட்டு, அதாவது கட்டுக்கட்டாக பணத்தை இழக்கிறது, டெபாசிட் கூட வாங்க முடியாமல் பணத்தை இழக்கிறதே சீமான் ஒரு வழக்கமாக வச்சுருக்காருன்ட்டு சொல்லாமல் சொல்லியிருக்காங்க. வென்றால் மகிழ்ச்சி, தோற்றால் பயிற்சி அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் எத்தனை நாளைக்கு தான் உங்களுடைய வேட்பாளர்களை உசுப்பேத்தி விட்டுக்கிட்டே இருக்க போகிறீங்க? என்னைக்கு தான் ஜெயிக்க போகிறீங்க? ஜெயிக்கிறதுக்கான வழியை பாருங்கள். பட்டிமன்றத்தில் பேசுகிற மாதிரி கவுண்டர் அடிச்சிட்டு இருந்தால் மட்டும் பத்தாதீங்க அப்படிங்கிற மாதிரி தேவைக்கிலேருந்து வந்த லெட்ரு பரபரப்பாக போயிட்டுருக்கு. இதுக்கெல்லாம் காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா, அந்த பிரசாந்த் கிஷோர் அப்படின்ட்டு ஒருத்தர் வந்துட்டு போனாரா, அவர் தான் இதுக்கு காரணம். அவரால் தானே இவ்வளோ பேச்சு பேசிகிட்டு இருக்காங்க. ரெண்டாவது யாருன்னு பார்த்தீங்கன்னா கனிமொழி அவர்கள். நாங்கள் வந்து எங்கள் திமுக கழக தொண்டர்களை நம்பியும் மக்களை நம்பியும் தான் தேர்தலில் நிற்க போகிறோம், வேறு யாரையும் நம்பிக்கை எங்களுக்கு தேவையில்லை, வேறு யாரையும் நாங்கள் நம்பவும் மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்கிறாங்க.
அதனால அதை பத்தி எங்களுக்கு என்ன இருக்கு? திராவிட முன்னேற்ற கழகம் கழக உடன்பிறப்புகளை நம்பித்தான் தேர்தலை சந்திக்கிறது. அது முதலமைச்சர் வந்து.
இதை வந்து நீங்கள் 2021 தேர்தலில் நினச்சிங்களா அப்படின்னு எனக்கு கேட்க தோணுது. இப்போ விழுப்புரத்தில் இந்த மேடம் வந்து பேட்டி கொடுத்துருந்தாங்க. எம்பி அவர்கள், கனிமொழி அவர்கள், திமுக பொதுச் செயலாளர் அப்படி என்ன வேணால் சொல்லிக்கலாம், இவங்க வந்து பேட்டி கொடுத்துருந்தாங்க. இவங்களும் இதே ஸ்ட்ராட்டஜி பயன்படுத்தி, இதே ஆளை பயன்படுத்தி தான் 2021 ஆட்சியை பிடிச்சாங்க. எனக்கு தெரிஞ்சு 10 வருஷமாக ஆட்சியை பிடிக்க முடியாமல் திணறிட்டு இருந்தவங்கள ஒரு ஸ்ட்ராட்டஜி, ஒரு வடிவமைப்பை சொல்லி கொடுத்து இந்த மாதிரி செயல்படுங்க அப்படின்னு சொல்லி, இந்த மாதிரி கொள்கைகளை சேஞ்ச் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி மாற்றி கொடுத்தது பிரசாந்த் கிஷோர் அவர்கள் தான். அதை யாராலும் மறுக்க முடியாது. இதுக்கு கிட்டத்தட்ட 350லேருந்து 400 கோடி ரூபாய் அளவுக்கு பிரசாந்த் கிஷோருக்கு சம்பளமாக வழங்கப்பட்டுச்சு அப்படின்ட்டு ஒரு பக்கம் பேச்சு போயிட்டு இருந்துச்சு.
ஏங்கப்பா 350லேருந்து 400 கோடி அப்படின்ட்டு நல்லா ஆடி போயிட்டேன்னா பார்த்துக்கோங்க. அப்புறம் அண்ணாமலை அவர்கள் இந்த ஒரு விஷயத்தை சொல்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் யோசித்து பார்க்கணும். கிட்டத்தட்ட இன்றைக்கி பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பிரதமராக இருக்காங்க அப்படின்னா குஜராத்தில் கிட்டத்தட்ட 3 எலெக்ஷனில் ஆட்சியை தக்க வச்சு ஆட்சியை பிடிக்கிறதுக்கு முக்கிய காரணமாக இருந்தவர் பிரசாந்த் கிஷோர் அவர்கள் தான். இவருடைய வடிவமைப்பை வச்சு தான் பாஜக செயல்பட்டு போனாங்க.
யார் ஒருவரை எத்தனை முறை சந்திச்சாலும் நாங்க மக்களை சந்திச்சுட்டு இருக்கோம். இங்க வந்தீங்கன்னா 1000, 2000, 5000, 10,000, 1,00,000 மக்களை சந்திக்கிறோம். மக்களை சந்திச்சீங்கன்னா அவங்க பிரச்சனையை சொல்லுவாங்க, அதை தீர்த்த அரசியல்.
இப்போ ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி நான் இனிமேல் எந்த கட்சிக்கும் எந்த வியூகமும் வகுத்து தர போகிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு பிரசாந்த் கிஷோர் அவர்கள் போயிட்டாங்க பீகாரை தேடி. பீகாருக்கு போனோடனே தான் இப்போது ரீசெண்டாக நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து தமிழக வெற்றி கழக தலைவரை சந்தித்தது ரொம்பவே ட்ரெண்டாக போயிட்டுருக்கு. அதே மாதிரி தவெகவுடைய துறைகள் வந்து வெளியிட்டிருந்தாங்க. தவெக துறைகள் வெளியீடு அப்படிங்கும்போது அதில் ஒரு சின்ன சிக்கல் இருந்ததை நான் பார்க்குறேன். அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருந்தாங்க. இதில் என்ன பிரச்சனைன்ட்டா, குழந்தைகள் துறை, குழந்தைகள் பிரிவு அப்படின்ட்டு ஒரு பிரிவு ஆரம்பிச்சிருக்காங்க. குழந்தைகள் பிரிவு தான், அவங்க குழந்தைகளை கொண்டு வந்து நாங்கள் அரசியல் பண்ண போகிறோம் அப்படின்னு எந்த இடத்துலையும் சொல்லலை. குழந்தைகள் பிரிவு குழந்தைகளுக்கான பிரச்சனைகளை பாதுகாக்கக்கூடிய ஒரு பிரிவாக கூட இருக்கலாம் அப்படின்ட்டு நான் பார்க்கேன். அதுக்கு அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, 18 வயசுக்கு கீழே இருக்கிற 18 ஆண்டுகள் நிறைவடையாத குழந்தைகளை வைத்து அரசியல் செய்வது மிக மிக தவறானது, அது சட்டத்தில் அதற்கு இடமில்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. எந்த இடத்துலையும் கூட நாங்கள் சின்ன பிள்ளைங்களை வச்சு அரசியல் பண்ணுறோன்ட்டு கட்சி சொல்லலை. அது ஒரு துறை, அந்த துறையில் நாங்கள் ஆட்களை நியமித்து குழந்தைகளுக்காக சில திட்டங்களை கொண்டு வருவோம் அப்படிங்கிற மாதிரி தான் கட்சி வராங்க. ஆனால் அதை தப்பாக புரிஞ்சுக்கிட்டு குழந்தைகள் பிரிவுன்னொடனே குழந்தைகளை தான் கொண்டு வந்து உட்கார வைக்க போகிறாங்கன்ட்டு எதுவுமே கிடையாது. அதை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கணும். அப்புறம் ஏடிஎம்கேலேருந்து ஜெயக்குமார் அவர்கள் பேசும் பொழுது கூட தமிழக வெற்றி கழகத்திற்கும் எங்களுக்கும் எந்தவித பகையும் கிடையாது, அவர் வளரட்டும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் ஜெயக்குமார் அவர்கள் சொல்லிட்டு போனாங்க. இதை நம்ம விஜயகாந்த், பிரேமலதா விஜயகாந்த் மேடத்தில் போய் கேட்கும்போது தான் ஒரு அதிர்ச்சி தகவலை நான் பார்த்தேன். என்னென்னா, நாங்கள் 20 வருஷம் கட்சி, அங்கே ஒரு திபுரு தெரிஞ்சிச்சு.
விஜயுடன் நாங்க கூட்டணி அமைப்போமான்றது நீ விஜய்கிட்ட அதை கேட்கணும். நாங்க 20 வருஷ கட்சி, இந்த கேள்வி எங்க கிட்ட நீங்க கேட்க கூடாது, புரியுது?
நாங்கள் வந்து 20 வருஷம் கட்சி, நீங்கள் கூட்டணி வைக்கீங்களான்னு எங்கள்கிட்ட வந்து கேட்கீங்க, வேணா அவர்கிட்ட போய் கேளுங்க. இப்போ தான் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, நாங்கள் 20 வருஷம் கட்சி, நாங்கள் போய் அவர்கிட்ட கூட்டணிக்கு தொங்கிட்டு இருக்கணுமா, அவர் வந்தால் நாங்கள் சேர்த்துக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி விஜயகாந்த், பிரேமலதா விஜயகாந்த் மேடம் சொல்லியிருந்தாங்க. அது அந்த பாணியில் தான் நான் பார்க்குறேன். ஏன்னா ப்ரெஸ்லாம் சேர்ந்து கேட்குறாங்க, நீங்கள் கூட்டணி வைப்பீங்களான்னு. அது விரைவில் முடிவெடுப்போம், இல்லாட்டி எதிர்காலத்தில் பார்ப்போம் அப்படின்னு சொன்னால் ஓகே. அதை விட்டுட்டு இவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்கள் 20 வருஷம் கட்சி, 20 வருஷமாக நாங்கள் அரசியலில் இருக்கோம், நாங்கள் எப்படி அவர் கூட கூட்டணி வைப்போம், அவர்கிட்ட இந்த பதிலை போய் கேள்வியை போய் கேளுங்க, அவர் என்ன சொல்கிறாருன்னு பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி பிரேமலதா விஜயகாந்த் மேடம் சொல்லியிருந்தாங்க. ஏன்னா எனக்கு தெரிஞ்சு என்னுடைய கணிப்புப்படி நான் என்ன நினச்சிட்டு இருந்தேன்னா, ஏடிஎம்கே, நம்ம தேமுதிக, அப்புறம் டிவிகே இது எல்லாமே சேர்ந்து ஒரு கட்சியாக ஃபார்ம் ஆகி ஒரு கூட்டணி வைப்பாங்களோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் எனக்கு இருந்துச்சு. அதை ஜெயக்குமார் அவர்கள் ஏதோ லைட்டாக பட்டும் படாமல் சொன்ன மாதிரி இருந்துச்சு. ஆனால் மேடம் ஏன் இப்படி சொன்னாங்க அப்படிங்கிறது தான் இப்போ எனக்கு டவுட்டே. தமிழக வெற்றி கழகத்து மேலே அவ்வளோ என்ன அப்படிங்கிறது தான். ஏன்னா இப்போது சின்ன கட்சி, இது எங்கே ஜெயிக்க போகுது அப்படின்னு நினச்சிட்டாங்களா என்னன்னு தெரில.
ஓட் பேங்க் இல்லை தான், எந்த கட்சிகள்லையும் அவங்க போட்டியிடலை, இன்னும் பெருசாக ஓட் பேங்க் இல்லை. ஆனாலும் ஒரு பேர் இருக்குது அப்படின்னா அது தமிழக வெற்றி கழகத்துக்கு இருக்குது அப்படின்ட்டு நான் சொல்லுவேன். சரி, ஓகே, எப்படியும் மீடியாட்ட வந்து விஜய் சார் பேச மாட்டாங்க. ஏன்னா மீடியாவால் கெட்டுப்போன ஒருத்தரை நம்ம நல்லா பார்த்துருக்கோம். ஒரு தமிழ்நாடு மிஸ் பண்ண ஒரு தலைவரையும் நம்ம பார்த்துருக்கோம். அதனால் ரொம்ப கிளவராக தான் ப்ளே பண்ணுறாங்க. தயவு செஞ்சு மீடியாட்ட பேசாமல் இருக்கிறது எனக்கு தெரிஞ்சு நல்லது. உசுப்பேத்தி தான் விடுவாங்க மீடியாட்ட வந்து பேச சொல்லுங்கள் பேச சொல்லுங்கன்ட்டு. இந்த மாதிரி அறிக்கை விட்டு வீட்டில் ஏசி ரூம்லேயே உட்காந்துருக்கிறதே பெட்ரு. உங்கள்கிட்டலாம் வந்து பேசி நீங்கள் அதை ரெண்டாக கன்வை பண்ணி போர்ட்ரேட் பண்ணி காசுக்கு வேலை பார்த்து 200 ரூபாய்க்கு வேலை பார்த்து ஒரு பிரியாணிக்கு வேலை பார்த்து ஒரு கோட்டருக்கு வேலை பார்த்து அதுக்கு அவர் அங்கேயே இருக்கட்டும், அறிக்கை மட்டும் வெளியிட்டு இருக்கட்டும். என்னை பொறுத்தவரையில் அதான். அதே மாதிரி வியூக வடிவமைப்பாளர்கள்லாம் வச்சு அரசியல் பண்ணுறது மட்டும் அரசியல் கிடையாது, மக்கள்கிட்ட வந்து பேசணும் அப்படின்ட்டு அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு 10-15 வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் இந்த வியூக வடிவமைப்பாளரை வச்சு தான் மத்தியில் ஆட்சி பிடிச்சிங்க அப்படின்ட்டு நான் சொல்லுவேன். அதே மாதிரி பேசும்போது கொஞ்சம் யோசித்து பேசணும். நம்ம எப்படி ஆட்சி பிடிச்சோன்னு யோசிக்கணும். அதே வழியை தான் இன்னொருத்தவங்க வந்து பின்பற்றுறாங்க. அப்படிங்கும்போது அதை பாராட்டலைனாலும் பரவாயில்ல, கொஞ்சம் அமைதியாக இருந்தால் நல்லாயிருக்கும். ஏன்னா நம்ம அந்த வழியில் தான் வந்திருக்கோம், நம்மளுக்கு அந்த வழி நல்ல வழி நல்லாவே தெரியும். ஆனால் அதை பாராட்டுறதுக்கு ஒரு மனசு இல்லை, அவ்வளோதாங்க. அதே மாதிரி பழனிக்கு அண்ணாமலை அவர்கள் போயிருந்தாங்க, அங்கேயும் ஒரு சர்ச்சையில் தான் மாட்டியிருக்காங்க. அதையும் கூடிய சீக்கிரம் உங்களுக்கு ஒரு வீடியோவை நான் தெரிவிக்க போகிறேன். அதுக்கு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்கள். இந்த வீடியோ அவ்வளோதான். இது மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்கறதுக்கு சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்கள். டாட்டா, பாய் பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பாய்.